ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம். ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுடலாம். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சதையும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு கால் கைப்பிடி தேங்காவை கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் அதையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந் வந்துடலாம். இன்றைக்கி சைட் டிஷ்ஷுக்கு முட்டை தான். லைட்டாக சிம்பிளாக வதக்குறேன். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு மூணு முட்டையை வேக வைக்கிறேன். ஒரு பதிமூணு கத்திரிக்காய் இருக்கும். அதை லைட்டாக அந்த நுனியில் காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் நல்லா கீறி எடுத்துடலாம். உள்ளார பூச்சி புழுவெல்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம், இல்லைன்னா காரல் அடிக்கும். ஒரு அரை கைப்பிடி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பத்து பல் பூண்டும் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அந்த வெட்டி வச்ச கத்திரிக்காவை போட்டு வதக்கி வதக்கி சிம்மில் வச்சு எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். வெட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தழை போட்டு வதக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா விழுதையும் அதிலே ஊற்றிடலாம். ஒரு லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கடுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். நல்லா கொதித்த உடனே வதக்கி வச்ச கத்திரிக்காயையும் போட்டுட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். முட்டைக்கு கொஞ்சமாக கால் ஸ்பூன் சீரகம் போட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சதை போட்டு கருவேப்பிலை தழை போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி விழுது போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு அந்த உரித்து வச்ச முட்டையும் அதிலே போட்டு வதக்கி எடுத்துடலாம். சிம்பிளாக தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி தழையை கட் பண்ணி தூவிடலாம். சூப்பராக ஆகி வந்துடுச்சு. நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அதனால் இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்புறம் ஒரு தட்டில் சாதம் வச்சு குழம்பையும் ஊற்றி அந்த வேக வச்சு லைட்டாக வதக்கி வச்ச முட்டையும் வச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.